ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 964வது நாமாவளி பந்தூக குசும பிரக்யா.
பந்தூக குசும பிரக்யா பாலா லீலா வினோதினி.
இது வந்து ஒரு பூ, பூவினுடைய ஏதோ ஒரு பண்பை அம்பாளுக்கு சொல்ற பிரக்யா அப்படி. சாக்த வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அந்த நோக்குல இந்த நாமாவளி பார்த்தா உதாரணமா சொல்ற மாதிரி திருக்கடையூர்ல சம்ஹாரம், காலசம்ஹாரம்னு நடக்கும். இந்த காலசம்ஹார மூர்த்திக்கு ஒரு விதமான வண்ணம், சிகப்பாலே அலங்காரம் பண்ணிப்பார். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சையாவே அலங்காரம் பண்ணிப்பார், வெறும் பச்சையா இருக்கும், வேற எந்த ஒரு புஷ்பமும் சாத்த மாட்டாங்க. அதே மாதிரி இங்க பார்த்தா வெறும் சிகப்பா இருக்கும், அது மாத்திரமே பண்ணிருப்பா. இதை ஞாபகம் வச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சொரிதல் அப்படின்னு ஒரு கிராம தேவதைக்கு ஒரு வழிபாடு இருக்கு. பெரிய பூப்பந்தல் போட்டுருவோம், நிறைய பூவை சரமா பண்ணி பந்தல் போட்டு, பந்தல் மாதிரி அது மாதிரி ஒரு வழிபாடு இருக்கு. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மர வகையை சார்ந்த பூ, இந்த பந்தூகம்ங்கிறது. அந்த மரத்துல அம்பாளை அப்படியே ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணுவா, மரத்தையே சாமியா கும்பிடுவா. இப்ப நம்மலாம் எப்படி உருவம் வச்சு கும்பிடுறோம், கருங்கல்ல உருவம் வச்சுருக்கோம், பித்தளையில, மற்றபடி இப்ப ஐம்பொண்ணு அந்த மாதிரி ஸ்படிகம் அதெல்லாம் வச்சிருக்கோமோ இல்லையோ, அந்த மாதிரி இந்த மரத்தையே ஒரு சாமியா நினைச்சு ஸ்தல விருட்சம் மாதிரின்னு வச்சுங்களேன், அது மாதிரி இந்த பந்தூக குசும மரத்தையே சாமியா வச்சு வழிபாடு பண்ணு. இந்த மரத்தை வச்சு வழிபாடு பண்ற பழக்கம் ஒரு வெகு காலமா இருந்தது. அரசர்களுக்கெல்லாம் அடையாள மரம்னு ஒண்ணு இருக்கும். இந்த அடையாள மரத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருது அப்படின்னா ராஜாவுக்கு பிரச்சனை அர்த்தம். அதனால அது கிட்ட யாரையும் போக விட மாட்டா, அதுக்கு காவல்லாம் போட்டு வச்சிருப்பா. இந்த எதிரி நாட்டு ராஜா என்ன பண்ணுவான்னா, இந்த மாதிரி இந்த பூக்கிற மரம் ஏதோ ஒரு ஒவ்வொருத்தருக்கு ஒரு மரம், இப்ப இந்த பந்தூக குசும பிரக்யாங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். அந்த மரத்தை எதிரி என்ன பண்ணுவான்னா அந்த மரத்தை அழிக்கிறதுக்கு பார்ப்பான். அந்த மரத்தை சுத்தி ஜப பாராயணம் பூஜை எல்லாமே நடக்கும். இது மர வழிபாடு. இதுக்கு ஔஷதவாதம்னு பேரு. நவசித்தாந்தம்னா அம்பாளுக்கு இருக்கு. அதுல வந்து அம்பாள் வந்து இந்த ஔஷதவாதத்துல மரமாவே இருக்கா, பூவா இருக்கா. அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா இந்த மரத்தோட பூவை மாத்திரம்தான் எடுத்து வழிபாட்டுக்கு வச்சுப்பா. அந்த பூவை வந்து எடுத்துன்னு போய் ஆத்துல வச்சா அம்பாள் வந்த மாதிரி ஒரு பொருள் தான், ஒரு பொருள்ல அம்பாள் இருப்பா. அந்த மாதிரி இந்த பந்தூக குசுமம் அப்படிங்கிற ஒரு மரத்துல அம்பாள் வாசம் பண்றதா இந்த நாமாவளி சொல்றது. இந்த ஔஷத அது சரி. இப்ப சாமி எப்படி வரும் வாழ்க்கை? எல்லாமே மந்திரம் தான். மந்திரம், அந்த மந்திரத்துக்கு உண்டான வடிவம். யந்திரவாதம்னா யந்திரம் வச்சு கும்பிடுவா, மந்திரவாதம்னா மந்திரத்தை வச்சு கும்பிடுவா, ஔஷதவாதம்னா மரத்தை கும்பிடுவா. அது மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு வழிபாட்டு முறையில இது வந்து ஒரு மலர்ச்சி. இது என்ன பண்ணுவான்னா, பெண்கள் இருக்காளோ இல்லையோ, அவளை வந்து இது ஒரு வழக்கம், வரலாற்று பதிவாக சொல்லுகிறேன். இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டே வருவா, அந்த மரத்தடியிலே உட்காந்து ஜெபம் பண்ணுவா. அது நன்னா பூக்கும். அதுல என்ன விசேஷம்னா அந்த தெய்வீக தன்மையை மரத்துல ஏத்துவா ஜெபம் பண்ணி. அப்படி ஏத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலத்துலதான் சில பூக்கள்லாம் பூக்கும். அந்த காலத்துக்கு ஒரு டிசம்பர் பூனா டிசம்பர் மாசம் தானே வருது. அது மாதிரி இது வந்து எல்லா காலத்துலயும் பூக்கக்கூடியதா இருக்கும். அவன் மந்திரம் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண எல்லா காலத்துலயும் பூக்கும். அதே மாதிரி அடுத்தது அந்த தெய்வீக சக்தி யார் மூலியம் பேசணுமோ இல்லையோ, மந்திரத்தினுடைய சித்தின்னு ஒண்ணு வரணுமோ இல்லையோ, வந்தாதானே பேச முடியும். அப்படி வந்தால் அந்த உபாசகனோடு அந்த தேவதை பேசணும். இப்ப அந்த மரத்துல அம்பாள் வந்துட்டா அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகாலத்துல பூக்கும். அதான் அந்த காலகட்டத்துல அது பூக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்காது. மற்ற மரங்கள்லாம் பூக்காது, அதே இனத்தை சார்ந்த மற்ற மரம் பூக்காது. ஆனா இந்த இப்ப பந்தூக குசுமம்ங்கிறது அந்த நிறத்துல உள்ள மரங்கள் அந்த காலத்துல மாத்திரம் இல்லாம எல்லா காலத்துலயும் பூக்கும். அதே இடத்துலயே உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவா. இவாளுக்கும் வரக்கீரை வழக்கம் உண்டு. வரக்கீரைன்னு என்னன்னா நாலு பக்கமும் ஒரு கோடு போட்டிருப்பா. அந்த மரத்துல இருந்து பூவை வந்து பறிக்க மாட்டா. தண்ணி ஊத்தி அதை பாதுகாப்பா, வேலி போட்டு. அந்த இலைகளை கூட எடுத்து அதே இடத்துல போடுவா. அதுல இருந்து உதிர்ந்துருச்சுன்னா அதே இடத்துல போடுவா, வெளியில கொண்டு போக மாட்டா அந்த இடத்த, அந்த இலைகளை. அந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு ஆசனம் பண்ணி ஜபம் பண்ணிட்டே இருப்பா. இப்படி ஜபம் பண்ண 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 இப்ப இவாள்கிட்ட சாமி பேசணுமோ இல்லையோ, மரம் எப்படி பேசும், பூ எப்படி பேசும்? அதுல பாத்தீங்கன்னா ஒரு சித்தி அடையிற காலம் வந்தால் ஒரு பெண் அவளா வந்து அந்த எல்லைக்குள்ள வந்துருவா. அந்த எல்லையை வந்து தாண்டி வச்சிருந்தா கூட அந்த எல்லைக்குள்ள வந்துருவா. நீங்க பூட்டி வச்சிருந்தா கூட. அதுதான் இந்த மர வழிபாட்டினுடைய தனி சிறப்பு. அந்த இடத்துலயே தான் இருப்பா. அவ கதவை சாத்தின்னு தான் ஜெபம் பண்ணுவா. யாரும் அந்த ஏரியாக்குள்ள போக முடியாது. ஆனா அந்த இடத்துல அம்பாள் வந்துருவா. அந்த மரத்தடியில வந்து நிற்பா. அந்த மரத்தடியில அவ வந்துட்டான்னாலே அம்பாள் அனுகிரகம்னு அர்த்தம். அப்படியும் இல்லை அப்படின்னா அந்த பூவை சூடி வருவா. அந்த பந்தூக பூவை சூடி வருவா. இல்லைன்னா அந்த மரத்தோட பூவோ இலையோ, அந்த காய்ந்த இலையோ சருகோ நீங்க எதுவா இருந்தாலும் அந்த மரத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி வண்ணத்துல வருவா. அவளுக்கு கனவுல வருவா. அந்த வண்ணம், அந்த பந்தூக குசும பிரக்யா அப்படின்னு சொன்னா அந்த பூவோட வண்ணத்துல உடம்பு இருக்கும். நார்மலா பாத்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் ஒரு ஒரு நிறம் இருக்கும். மாதுளம்பூ நிறத்தாலைன்னு சொல்றாரு. மாதுளம்பூ அப்படியே அது அதோட நிறத்துக்கு இப்ப நம்ம வந்து வேற யாரையும் அந்த மாதிரி இருக்க மாதிரி பார்க்க முடியாது. நம்ம உலகியல்லையே சொல்றேன். அந்த மாதுளம்பூ நிறத்துல சரீரத்தை எடுத்துன்னு ஊத்தி வந்தா எப்படி இருக்கும் தியானத்துல, அதே மாதிரி வருவா. இந்த மாதுளம்பூ நிறத்தாலேன்னு சொல்ற மாதிரிதான் வந்து குசும பிரைக்கும். அந்த மாதிரி அந்த வடிவத்திலேயே வருவா. அப்படி வந்து காட்சி ஒரே ஒரு தடவை தான் அவளுக்கெல்லாம் காட்சி. அப்படி இருந்ததுன்னா அவ சொல்றதெல்லாம் பலிக்கும். அதுக்காக முயற்சி பண்ணியிருக்கா. அந்த சமய விதியில வரக்கூடிய சாமியோட விஷயம்தான் இது. இது ஔஷதவாதம் பந்து கோசும பிரக்யாங்கிறது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுலயே தியான முறைன்னு ஒண்ணு இருக்கு. அவ என்ன பண்றான்னா ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணிட்டே இருப்பா. அதுல இந்த மலரை ஒத்த பிரகாசம், ஒளி, அந்த ஒளி அவ கண் முன்னே தோன்றும். அந்த ஒளி பேசும். அந்த ஒளியை கேட்டு அவ என்ன பேசினாலும் அவ பேசுறது அவளுக்கு புரியும், அந்த ஒளிக்கு புரியும், அந்த ஒளி பேசுறது அவளுக்கு புரியும். அவளுக்குள்ள ஒரு பரிவர்த்தனை இருக்கும். அதை வச்சு யார் எது கேட்டாலும் சொல்லுவா. ரெண்டுமே வாக் சித்திக்கு உண்டானது மந்து குசும பிரக்யா. அதெல்லாம் சரிதான். நான் இந்த நாமாவளியை சொன்னா என்ன பலன்? இதுல ஒரு சிறப்பு தகவல் பாருங்க. 12 வருஷம் அந்த மரத்தடியிலே இருப்பா.
அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அந்த காலத்துல எல்லாம் இதெல்லாம் இருந்திருக்கு, இல்லைன்னா யாரும் ஒதுக்க முடியாது. இப்ப அந்த வழக்கம் இல்லாம போயிருக்கு. அதனால நமக்கு அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. பந்து கோசும பிரைக்காம அதெல்லாம் சரி, நாம இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னா, வசியம் ஏற்படும். சர்வ ஜன வசியம். அனைவரும் நம்மிடத்திலே அன்புடையவர்களாக, நாம் சொல்வதை கேட்பவர்களாக, நாம் சொல்வதை சிந்தித்து செயல்படுபவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வசிய மந்திரம் சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.